ஹாய் ஹலோ காய்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி தமிழ் ரொம்ப முக்கியமான டாப்பிக்கில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பாடல் அடிகள், சரிங்களா? ஸோ அதில் வந்து நூறு முக்கியமான வினாக்கள், ப்ரீவியஸில் கேட்ட ரொம்ப ரிப்பீட்டாக கேட்டுகிட்டே இருக்கிற கேள்விகள், சரிங்களா? கண்டிப்பாக வந்து இது ஒன் ஆர் டூ கொஷின்ஸ் வந்து இதில் வந்து கண்டிப்பாக வரும். ஏன் அப்படின்னா நம்ம இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து லாஸ்ட் டைம் வந்து குறுந்தொகையோட அடிவரையறை கேட்டிருந்தாங்க, சரிங்களா? ஸோ அந்த மாதிரி வந்து அந்த அடிவரையறை கேட்கலாம், இந்த நூலின் பாடல்கள் எண்ணிக்கை கேட்கலாம், கம்பராமாயணத்தில் காண்டங்கள் எத்தனைன்னு கேட்கலாம், அதில் எத்தனாவது காண்டம் என்னென்ன அப்படின்னு கேட்கலாம், சரிங்களா? ஸோ அந்த மாதிரி வந்து கொஷின்ஸ் எந்த மாதிரி வரக்க வேணால் சான்சஸ் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ எட்டு தொகை நூல் எது அல்லாததுன்னு கேட்கலாம், இதில் வந்து குறைந்த அடிகள் கொண்ட பாடல் எதுன்னு கேட்கலாம், அதிக பா அடி கொண்ட பாடல் எதுன்னு கேட்கலாம், சரிங்களா? ஸோ அது எல்லாத்துக்குமே மெயினான இது என்ன, பாடல் அடிகள் எத்தனை இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ தெரிஞ்சிருந்தால் தான் வந்து நம்ம அந்த கொஷின்ஸ் எல்லாமே அட்டன் பண்ண முடியும், சரிங்களா? கண்டிப்பாக வந்து ஒன் ஆர் டூ கொஷின்ஸ் வந்து இந்த டாப்பிக்லேருந்து வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், சரிங்களா? ஸோ இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோ வந்து உங்களுக்கு முன்னாடி நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கு வீடியோ நிறைய பேருக்கு கொண்டு போய் சேர்க்கும். நிறைய பேர் வந்து பிடிஎஃப் கேட்டிருந்தீங்க. ஸோ அதோட டீட்டெயிலை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட் கொஷின் வந்து பாருங்கள், நான்மணிக்கடிகை, சரிங்களா? நான்மணிக்கடிகை நூலின் பாடல்களின் எண்ணிக்கை எவ்வளோ அப்படின்னு கேட்டிருக்காங்க, சரிங்களா? நான்மணிக்கடிகை நூலின் பாடல்கள் பாடல்களின் எண்ணிக்கை நூற்றி நாலு, சரிங்களா? இது வந்து பதினேழு கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. இது வந்து நீதி நூல்னு சொல்லுவாங்க, சரிங்களா? நான்மணிக்கடிகை வந்து நீதி நூல்னு சொல்லுவாங்க. இது வந்து பதினேழு கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று, சரிங்களா? இது இயற்றியவர், அதாவது இந்த நான்மணிக்கடிகை ஆசிரியர் யார்? விளம்பி நாகனார், சரிங்களா? இதெல்லாமே நோட் பண்ணிக்கோங்க, கொடுக்குற பாயிண்ட்ஸ் எல்லாமே ரொம்ப முக்கியம். நான்மணிக்கடிகையினோட ஆசிரியர் யார்? விளம்பி நாகனார், சரிங்களா? ரெண்டாவது கேள்வி வந்து பாருங்கள், நான்மணிக்கடிகையில் ஜியு போப் மொழிபெயர்த்துள்ள பாடல்களின் எண்ணிக்கை, சரிங்களா? நான்மணிக்கடிகை நூல் நூற்றி நாலு நூலில் வந்து ஜியு போப் வந்து மொழிபெயர்த்துள்ள பாடல்களின் எண்ணிக்கை வந்து ரெண்டு, சரிங்களா? மூணாவது வந்து பாருங்கள், பழமொழி நானூறு நூலின் பாடல்களின் எண்ணிக்கை, சரிங்களா? பழமொழி நானூறோட பாடல்களின் எண்ணிக்கை என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க, சரிங்களா? ஸோ எவ்வளவு? நானூறு. ஸோ இதுலேயே நானூறு அப்படின்னு இருக்கா? ஸோ நானூறு, சரிங்களா? ஸோ இந்த ப பழமொழி நானூறு வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா பதினைந்து கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று, சரிங்களா? இதுவும் பதினொன்று கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று தான். ஸோ இது வந்து இதோட ஆசிரியர் யார் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா முன்றுறை அரையனார், சரிங்களா? முன்றுறை அரையனார். இவர் பிறந்த ஊர் வந்து முன்றுரைன்னு சொல்லுவாங்க, சரிங்களா? இவர் வந்து ஐந்தாம் நூற்றாண்டை சேர்ந்தவர். இவர் வந்து பழம பழம் பழமொழி நானூறு ஆசிரியர் வந்து முன்றுறை அரையனார். இவர் இவர் வந்து ஐந்தாம் நூற்றாண்டை சேர்ந்தவர், சரிங்களா? இது வந்து மொத்தம் முப்பத்தி நாலு அதிகாரம் இருக்குது, சரிங்களா? முப்பத்தி நாலு அதிகாரம் இருக்குது, நானூறு பாடல்கள் இருக்குது, சரிங்களா? இதெல்லாமே ரொம்ப முக்கியம். நாலாவது கேள்வி ஆசாரக்கோவை, சரிங்களா? ஆசாரக்கோவை நூலில் பாடல்களின் எண்ணிக்கை எவ்வளோ அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஆசாரக்கோவையில் மொத்தம் பாடல்கள் எவ்வளோ இருக்குது? நூறு. ரொம்ப ரிப்பீட்டாக கேட்டுகிட்டே இருக்கிற கேள்வி, சரிங்களா? ஆசாரக்கோவை ஆசிரியர் யார்? பெருவாயின் முள்ளியார் அவர்கள், சரிங்களா? பெருவாயின் முள்ளியார். ஐந்தாவது கேள்வி, பழமொழி நானூற்றின் அதிகாரங்கள் எத்தனை? சரிங்களா? இப்போ தானே பார்த்தோம், எவ்வளோ? முப்பத்தி நான்கு.
ஐ ஆறாவது கேள்வி, முதுமொழி காஞ்சியின் நூலின் பாடல்களின் எண்ணிக்கை. முதுமொழி காஞ்சியில் வந்து மொத்தம் எத்தனை பாடல்கள் இருக்குது அப்படின்னா நூறு நூறு பாடல்கள். சரிங்களா? முதுமொழி காஞ்சியில் வந்து மொத்தம் எத்தனை பாடல்கள் இருக்குது? நூறு பாடல்கள் இருக்குது. இதோட ஆசிரியர் யார்? கூடலூர் கிழார் அவர்கள். சரிங்களா? புலத்துறை முற்றிய கூடலூர் கிழார். ஏழாவது கேள்வி, முதுமொழி காஞ்சியின் அதிகாரங்கள் எத்தனை? சரிங்களா? முதுமொழி காஞ்சி நூலோட அதிகாரங்கள் எத்தனை அப்படின்னா பத்து பத்து அதிகாரங்கள். சரிங்களா? அடுத்து வந்து பாருங்கள் எட்டாவது, திரிகடுகம் நூலின் எத்தனை பாடல்கள் உள்ளது? சரிங்களா? திருக்கடுகத்தில் வந்து மொத்தம் எத்தனை பாடல்கள் இருக்குது அப்படின்னு கேட்டிருக்காங்க. மொத்தம் நூறு பாடல்கள். சரிங்களா? திருக்கடுகத்தில் மொத்தம் நூறு பாடல்கள் இருக்குது. இதை இயற்றியவர் யா பாடல் ஆசிரியர் யார்? திருக்கடுகத்தோட பாடல் ஆசிரியர் யார்னா நல்லாதனார். சரிங்களா? நல்லாதனார். ஒன்பதாவது கேள்வி, இன்னா நாற்பது இன்னா நாற்பது நூலின் பாடல்கள் எண்ணிக்கை. இதுலேயே நாற்பது அப்படின்னு வந்துருச்சா? ஸோ நாற்பது பாடல்கள். சரிங்களா? இன்னா நாற்பது வந்து மொத்தம் நாற்பது பாடல்களை கொண்டது. இதோட ஆசிரியர் யாருன்னா கபிலன் கபிலர் அவர்கள். சரிங்களா? ஆசிரியர் வந்து கபிலர். ஆசிரியர்கள் எல்லாமே ரொம்ப முக்கியம். பத்தாவது கேள்வி, கனிச்சாறு எத்தனை தொகுதிகளாக உள்ளன? சரிங்களா? கனிச்சாறில் வந்து மொத்தம் எத்தனை தொகுதிகள் இருக்குது அப்படின்னா எட்டு. சரிங்களா? கனிச்சாறில் வந்து மொத்தம் எட்டு தொகுதிகள் இருக்குது. சரிங்களா? கனிச்சாறு வந்து பார்த்துட்டிங்கன்னா யார் எழுதுனாங்க? பாவலர் பெருஞ்சித்திரனாருடைய நூல்கள். சரிங்களா? அதையும் தெரிஞ்சுக்கோங்க. பதினொன்று வந்து இனியவை நாற்பது நூல்கள் நூல்களின் பாடல்களின் எண்ணிக்கை. சரிங்களா? இனியவை நாற்பது நாற்பது அதுலேயே வந்துருச்சா? ஸோ நாற்பது. சரிங்களா? இனியவை நாற்பது மொத்தம் எத்தனை பாடல் இருக்குது? நான் நாற்பது பாடல்கள் இருக்குது. இதோட ஆசிரியர் யாருன்னா பூதன் சேந்தனார் அவர்கள். சரிங்களா? பூதன் சேந்தனார் அவர்கள். இரண்டாவது கேள்வி வந்து பாருங்கள், அகநானூறு நூலின் பாடல்களின் எண்ணிக்கை. சரிங்களா? அகநானூறில் வந்து ரெண்டு விதமாக கேட்கலாம். மொத்தம் எத்தனை பாடல் இருக்குன்னு கேட்கலாம், அதில் வந்து எத்தனை அடியறை இருக்குன்னு கேட்கலாம். சரிங்களா? ஸோ அது ரொம்ப முக்கியம். ஸோ இப்போ அக அகநானூறில் எத்தனை பாடல் இருக்குது? மொத்தம் நானூறு பாடல் இருக்குது. சரிங்களா? இந்த ஆசிரியர் யார் அப்படின்னு அப்படின்னா உருத்திர சன்மன் அவர்கள்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இது வந்து இன்னொரு பெயர் என்ன? நெடுந்தொகைன்னு இன்னொரு பெயரும் இருக்குது. சரிங்களா? நெடுந்தொகைன்னு இன்னொரு பெயரும் இருக்குது. பதிமூணாவது கேள்வி, புறநானூறு நூலின் பாடல்களின் எண்ணிக்கை. சரிங்களா? புறநானூறு பாடலோட மொத்த எண்ணிக்கை எவ்வளோ அப்படின்னா நானூறு பாடல்கள். சரிங்களா? ரெண்டுமே வந்து நானூறு பாடல் தான். பதினாலாவது கேள்வி, நற்றிணை நற்றிணையோட அடி வரையறை எவ்வளோ அப்படின்னு கேட்குறாங்க. சரிங்களா? நற்றிணையோட அடி வரையறை எவ்வளவு? ஒன்பது டு பன்னிரெண்டு. நற்றிணைக்கு எவ்வளவு? ஒன்பது டு பன்னிரெண்டு. குறுந்தொகை குறுந்தொகையோட அடி வரையறை எவ்வளவு? குறுந்தொகை. சரிங்களா? குறுந்தொகை எவ்வளவு? நாலு டு எட்டு. இது ரொம்ப கேட்டுக்கிட்டே இருக்காங்க, லாஸ்ட் இயரில் கேட்டிருந்தாங்க. குறுந்தொகைக்கு வந்து நாலு டு எட்டு. ஆசிரியர்னா பூரிக்கோ.
சரிங்களா? பதினாறாவது கேள்வி, ஐங்குறு நூறின் அடி வரையறை. சரிங்களா? ஐங்குறு நூறோட அடி வரையறை எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ எவ்வளவு? மூணு டு ஆறு. இதோட ஆசிரியரும் வந்து யார்? புலந்துறை முற்றிய கூடலூர் கிழார். சரிங்களா? புலத்துறை முற்றிய கூடலூர் கிழார். பதினேழாவது, நன்னூலில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை. நன்னூலில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை எவ்வளோ? நானூற்றி அறுபத்தி ரெண்டு. பதினெட்டாவது கேள்வி வந்து பாருங்கள், சிறுபஞ்ச மூலம். சிறுபஞ்ச மூல நூலின் பாடல்களின் எண்ணிக்கை எவ்வளவு? நூற்றி ரெண்டு. சரிங்களா? ஸோ ஆசிரியர் யார்? சிறுபஞ்ச மூலத்துக்கு காரியாசான் அவர்கள். சரிங்களா? பத்தொன்பது, தொல்காப்பியம் நூல்களின் பாடல் எண்ணிக்கை. தொல்காப்பியத்திற்கு மொத்த பாடல்களின் எண்ணிக்கை எவ்வளவு? ஆயிரத்தி அறநூற்றி பத்து. இருபதாவது கேள்வி, ஏலாதி நூலின் பாடல்களின் எண்ணிக்கை. சரிங்களா? ஏலாதியில் மொத்தம் எத்தனை பாடல்கள் இருக்குது அப்படின்னு கேட்டிருக்காங்க. எத்த அப்படின்னா எண்பத்தி ஒரு பாடல்கள் இருக்குது. சரிங்களா? ஏலாதி நூலோட ஆசிரியர் யார்? கனி மேதாவியர். சரிங்களா? கனி மேதாவியர் வந்து ஏலாதி நூலோட ஆசிரியர். இருபத்தி ஒன்று, ஔவையார் எழுதின ஆத்திச்சூடி நூல்களின் பாடலின் மொத்த எண்ணிக்கை வந்து மொத்தம் நூற்றி எட்டு. சரிங்களா? இருபத்தி ரெண்டு, மூதுரை. மூதுரை நூல்களின் மொத்த பாடல் எண்ணிக்கை எவ்வளவு? முப்பது. சரிங்களா? மூதுரையில் மொத்தம் எத்தனை பாடல் இருக்குது? மொத்தம் முப்பது பாடல் இருக்குது. ஆசிரியர் யார்? ஔவையார் அவர்கள். ரொம்ப ரிப்பீட்டாக கேட்டுகிட்டே இருக்காங்க கேள்வி. இருபத்தி மூணு, கொன்றைவேந்தன். கொன்றைவேந்தன் நூல்களில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை எவ்வளவு அப்படின்னா தொண்ணூற்றி ஒன்று. இருபத்தி நாலாவது கேள்வி பாருங்கள், நல்வழி நூலின் பாடல்களின் எண்ணிக்கை எவ்வளவு? நாற்பத்தி ஒன்று. சரிங்களா? இருபத்தி ஐந்து, சிலப்பதிகாரத்தில் மொத்தம் எத்தனை காதைகள் இருக்குன்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? சிலப்பதிகாரத்தில் மொத்தம் எத்தனை காதைகள் இருக்குது? முப்பது. இருபத்தி ஆறு, கம்பராமாயணத்தில் எத்தனை காண்டங்கள் உள்ளது? சரிங்களா? கம்பராமாயணத்தில் வந்து மொத்தம் எத்தனை காண்டங்கள் இருக்குது? ஆறு காண்டங்கள் இருக்குது. ஸோ என்னென்ன இருக்குது? பாலகாண்டம், அயோத்திய காண்டம், ஆரண்ய காண்டம், கிஷ்கிந்த காண்டம், சுந்தர காண்டம், யுத்த காண்டம். சரிங்களா? ஸோ இப்போ மொத்தம் ஆறு காண்டங்கள் இருக்குது. இருபத்தி ஏழாவது கேள்வி, பெரிய புராணத்தின் காண்டங்கள் எத்தனை? பெரிய புரா புராணத்தில் வந்து எத்தனை காண்டங்கள் இருக்குது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு காண்டங்கள் இருக்குது. இருபத்தி எட்டு, கம்பராமாயணத்தின் படலங்கள் எத்தனை? சரிங்களா? கம்பராமாயணத்தில் ஆறு காண்டங்கள் இருக்குது. படலங்கள் எத்தனை அப்படின்னு வந்து பார்த்துட்டிங்கன்னா நூற்றி பதிமூணு படலங்கள். சரிங்களா? இருபத்தி ஒன்பதாவது கேள்வி, மணிமேகலை நூலின் பாடல் அடி எண்ணிக்கை எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? மணிமேகலை நூலோ நூலோட பாடல்களின் அடி எண்ணிக்கை எவ்வளோ அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ எவ்வளவு? நாலாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஐந்து. சரிங்களா? மணிமேகலையோட ஆசிரியர் யார்? சீத்தலை சாத்தனார். மணிமேகலையோட ஆசிரியர் யார்? சீத்தலை சாத்தனார். இது வந்து ஐம்பெரும் காப்பியங்களில் ஒன்று. மணிமேகலை என்ன? ஐம்பெரும் காப்பியங்களில் ஒன்று. சீத்தலை சாத்தனார் வந்து ஆசிரியர். முப்பதாவது கேள்வி, சீவக சிந்தாமணி நூலோட பாடல் அடிகளின் எண்ணிக்கை எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. சீவக சிந்தாமணியோட பாடல்களின் அடி எவ்வளோ என்னன்னு அப்படின்னு பார்த்துட்டோம்னா மூவாயிரத்தி நூற்றி நாற்பத்தி அஞ்சு. மூவாயிரத்தி நூற்றி நாற்பத்தி அஞ்சு பாடல்கள் இருக்குது சீவக சிந்தாமணியில் அடிகள். ஸோ ஆசிரியர் யார்? திருத்தக்க தேவர். சரிங்களா? அவர் வந்து ஒரு சமண துறவி. திருத்தக்க தேவர் அப்படிங்கிறவர் வந்து சமண துறவி. இவர் வந்து சீவக சிந்தாமணியின் நூலை வந்து இயற்றியிருக்காரு. சரிங்களா?
முப்பத்தி ஓராவது கேள்வி வந்து பாருங்கள், சீவக சிந்தாமணி இருக்கிற இளம்பாகங்களின் எண்ணிக்கை எவ்வளோ அப்படின்னு கேட்டிருக்காங்க. பதிமூணு. சரிங்களா? முப்பத்தி ரெண்டாவது கேள்வி வந்து பாருங்கள், வளையாபதி நூலில் எவ்வளோ பாடல்கள் இருக்குன்னு கேட்டிருக்காங்க. வளையாபதியில் மொத்தம் எத்தனை இருக்குன்னா எழுபத்தி ரெண்டு பாடல்கள் இருக்குது. இந்த ஆசிரியர் பெயர் வந்து தெரியவில்லை. சரிங்களா? இந்த வளையாபதியில் இருக்கிற பா என்ன வகைப்பா அப்படின்னு பார்த்தா விருத்தப்பா. முப்பத்தி மூணாவது கேள்வி, குண்டலகேசி. சரிங்களா? குண்டலகேசி நூல்களில் மொத்தம் எத்தனை பாடல்கள் இருக்குது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ மொத்தம் வந்து இருபத்தி ஐந்து பாடல்கள் இருக்குது. சரிங்களா? குண்டலகேசியில் வந்து மொத்தம் இருபத்தி ஐந்து பாடல்கள் இருக்குது. சரிங்களா? ஸோ இதோட ஆசிரியர் யார் அப்படின்னா நாதகுத்தனார் அவர்கள். சரிங்களா? நாதகுத்தனார் அவர்கள் அவங்க வந்து பத்தாம் நூற்றாண்டை சேர்ந்தவர். சரிங்களா? ஸோ ஆசிரியர்கள் எல்லாமே ரொம்ப முக்கியம். முப்பத்தி நாலு, நீலகேசி நூலோட பாடல்களின் எண்ணிக்கை எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. எட்நூற்றி தொண்ணூற்றி நாலு. முப்பத்தி ஐந்தாவது கேள்வி, நீலகேசியில் வந்து எத்தனை சருக்கங்கள் இருக்குன்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? நீலகேசியில் வந்து மொத்தம் எத்தனை சருக்கங்கள் இருக்குது? பத்து சருக்கங்கள். முப்பத்தி ஆறு, நற்றிணை. நற்றிணை நூலோட பாடல் எண்ணிக்கை எவ்வளோ அப்படின்னா நானூறு. நற்றிணை நானூறு. முப்பத்தி ஏழு, தேவாரம். சரிங்களா? தேவாரம் நூடல் நூலில் வந்து மொத்தம் எத்தனை பாடல்கள் இருக்குது அப்படின்னா எட்டாயிரத்தி இரநூத்தி இருபத்தி ஏழு பாடல் இருக்குது. சரிங்களா? தேவாரத்தில் வந்து மொத்தம் எத்தனை பாடல் இருக்குது? எட்டாயிரத்தி இரநூத்தி இருபத்தி ஏழு பாடல்கள் இருக்குது. சரிங்களா? ஸோ இந்த தேவாரத்தை வந்து யார் இயற்றியிருக்காங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர் மற்றும் சுந்தரர், இவங்க மூணு பேர் சேர்ந்து பாடின பாடலை தான் வந்து தேவாரம்னு சொல்லுவாங்க. முப்பத்தி எட்டு, குறுந்தொகை நூலோட பாடல் எண்ணிக்கை எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? குறுந்தொகை நூலோட பாடல்களின் எண்ணிக்கை எவ்வளோ அப்படின்னு கேட்டிருக்காங்க. நானூறு. அடுத்து வந்து பாருங்க, முப்பத்தி ஒன்பது, ஐங்குறு நூலோட பாடல்களின் எண்ணிக்கை. ஐங்குறு நூலோட பாடல்களின் எண்ணிக்கை எவ்வளவு? ஐநூறு. ஐங்குறு நூறு ஐநூறு. சரிங்களா? நாற்பதாவது கேள்வி வந்து பாருங்கள், பதிற்று பத்தில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? பதிற்று பத்தில் வந்து மொத்தம் எவ்வளோ பாடல் இருக்குன்னா நூறு பாடல்கள் இருக்குது. சரிங்களா? அதில் வந்து நமக்கு கிடைத்துள்ள பாடல்கள் எவ்வளோ அப்படின்னா எண்பது பாடல்கள். சரிங்களா? ரெண்டுமே ரொம்ப முக்கியமான கேள்வி. பதிற்று பத்தில் வந்து மொத்தம் நூறு பாடல்கள் இருக்குது. அதில் வந்து நம்மளுக்கு கிடைத்த பாடல்கள் எவ்வளவு? எண்பது பாடல்கள். நாற்பத்தி ரெண்டாவது கேள்வி வந்து பாருங்கள், பரிபாடலில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை. பரிபாடலில் வந்து மொத்தம் எவ்வளோ இருக்குது? எழுபது பாடல்கள் இருக்குது. ஆனால் நம்மளுக்கு கிடைத்த பாடல் வந்து இருபத்தி ரெண்டு தான். சரிங்களா? மொத்தம் இருபத்தி ரெண்டு பாடல்கள் தான் நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. சரிங்களா? இதெல்லாமே ரொம்ப முக்கியமான கேள்வி. நாற்பத்தி நாலு, கலித்தொகை. சரிங்களா? கலித்தொகை நூலின் பாடலின் எண்ணிக்கை எவ்வளோ அப்படின்னு கேட்டிருக்காங்க. கலித்தொகையில் மொத்தம் எத்தனை பாடல் இருக்குது? நூற்றி ஐம்பது பாடல்கள் இருக்குது. இதோட ஆசிரியர் யார்? நல்லந்துவனார் அவர்கள். என்ன பா வகைன்னு பார்த்துட்டோம்னா கலிப்பா. கலித்தொகை கலிப்பா. நாற்பத்தி ஐந்து, சிறு பாணாற்றுப்படை நூலின் பாடல் எண்ணிக்கை. சிறு பாணாற்றுப்படையில் வந்து மொத்தம் இரநூத்தி அறுபத்தி ஒன்பது பாடல்கள் இருக்குது. சரிங்களா? சிறு பாணாற்றுப்படையில் எத்தனை பாடல்கள்? இரநூத்தி அறுபத்தி ஒன்பது. பெரும்பாணாற்றுப்படையில் வந்து ஐநூறு. சரிங்களா? பெரும்பாணாற்றுப்படையில் மொத்தம் எத்தனை பாடல்கள்? ஐநூறு. சிறு பாணாற்றுப்படையில் வந்து இரநூத்தி அறுபத்தி ஒன்பது. சரிங்களா?
ஸோ முக்கியமான கேள்வி வந்து பாருங்கள், நாற்பத்தி எட்டு மலைப்படுகடாம். சரிங்களா? மலைப்படுகடாம் நூலோட பாடல் எண்ணிக்கை வந்து ஐநூற்றி எண்பத்தி மூணு. மலைப்படுகடாமோட பாடல் எண்ணிக்கை வந்து ஐநூற்றி எண்பத்தி மூணு. சரிங்களா? ஸோ இதற்கு இன்னொரு பெயர் என்ன? கூத்தராற்றுப்படைன்னு சொல்லுவாங்க. இன்னொரு பெயர் என்ன? கூத்தராற்றுப்படைன்னு சொல்லுவாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்துட்டிங்கன்னா இதோட ஆசிரியர் பெருங்கௌசிகனார். சரிங்களா? பெரும் கௌசிகனார். மலைப்படுகடாமோட ஆசிரியர் பெருங்கௌசிகனார். இதுக்கு இன்னொரு பெயர் என்ன? கூத்தராற்றுப்படைன்னு கேட்டாலும் அதே தான். நாற்பத்தி எட்டாவது கேள்வி வந்து பாருங்கள், மதுரை காஞ்சி நூலோட பாடல்களின் எண்ணிக்கை. மதுரை காஞ்சியில் மொத்தம் எத்தனை பாடல் இருக்குது? எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு பாடல்கள் இருக்குது. சரிங்களா? நாற்பத்தி ஒன்பது குறிஞ்சி பாட்டு. குறிஞ்சி பாட்டில் வந்து மொத்தம் எத்தனை பாடல் அடிகள் இருக்குது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? குறிஞ்சி பாட்டில் வந்து மொத்தம் எத்தனை பாடல் அடிகள் இருக்குது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி அறுபத்தி ஒன்று பாடல் வரிகள் அடிகள். சரிங்களா? இரநூத்தி அறுபத்தி ஒன்று. ஸோ இதோட ஆசிரியர் யார்? கபிலர். உங்களுக்கே தெரியும் கபிலர். ஐம்பதாவது கேள்வி, முல்லைப்பாட்டு. முல்லைப்பாட்டு வந்து உள்ள நூல்களின் பாடல் எண்ணிக்கை. சரிங்களா? முல்லைப்பாட்டு நூலோட பாடல் எண்ணிக்கை எவ்வளவு? நூற்றி மூணு. சாரி நூற்றி மூணு. ஆசிரியர் யார்? உங்களுக்கே தெரியும், நம்பூந்தனார். ஆசிரியர் யார்? நம்பூந்தனார் அவர்கள். ஐம்பத்தி ஒன்று பட்டினப்பாலை நூலில் உள்ள பாடல் எண்ணிக்கை. பட்டினப்பாலையில் இருக்கிற நூல்களோட பாடல் எண்ணிக்கை எவ்வளோ அப்படின்னா முந்நூற்றி ஒன்று. சரிங்களா? முந்நூற்றி ஒன்று. ஐம்பத்தி ரெண்டு நெடுநல்வாடை நூலோட பாடல் எண்ணிக்கை வந்து நூற்றி எண்பத்தி எட்டு. நெடுநல்வாடை நூலோட பாடல் எண்ணிக்கை வந்து நூற்றி எண்பத்தி எட்டு. சிலப்பதிகாரத்தில் மொத்தம் எத்தனை பாடல் இருக்குது அப்படின்னா ஐயாயிரத்தி ஒரு பாடல் இருக்குது. சிலப்பதிகாரத்தில் மொத்தம் எத்தனை பாடல்கள் இருக்குது? ஐயாயிரத்தி ஒன்று. ஐம்பத்தி நாலாவது கேள்வி வந்து பாருங்கள், சிலப்பதிகாரத்தில் சிலப்பதிகாரத்தில் வந்து எத்தனை காண்டங்கள் இருக்குது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? சிலப்பதிகாரத்தில் மொத்தம் எத்தனை காண்டங்கள் இருக்குது? ஆன்சர்ஸ் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கான கேள்வி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ அடுத்து வந்து பாருங்கள், ஐம்பத்தி ஐந்து மணிமேகலையில் உள்ள காண்டங்களின் எண்ணிக்கை. மணிமேகலை மொத்தம் எத்தனை காண்டங்கள் இருக்குது? மொத்தம் மூன்று காண்டங்கள் இருக்குது. ஐம்பத்தி ஆறு மணிமேகலையில் உள்ள காதைகளின் எண்ணிக்கை. காண்டங்கள் வந்து மூணு, காதைகள் வந்து முப்பது காதைகள். சரிங்களா? இது எல்லாமே ஒரே மாதிரி இருக்கும், ஆனால் கன்ஃபியூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஐம்பத்தி ஏழு சூளாமணியில் இருக்கிற சருக்கங்கள் எத்தனை? சூளாமணியில் வந்து மொத்தம் பன்னிரெண்டு சருக்கங்கள் இருக்குது. ரொம்ப முக்கியமான கேள்வி. சூளாமணியில் வந்து மொத்தம் எத்தனை சருக்கங்கள் இருக்குது? பன்னிரெண்டு. சூளாமணியில் இருக்கிற நூல்கள் இருக்கிற பாடல் எண்ணிக்கை வந்து ரெண்டாயிரத்தி முந்நூற்றி முப்பது பாடல்கள் இருக்குது. சூளாமணியில் மொத்தம் எத்தனை பாடல் இருக்குது? ரெண்டாயிரத்தி முந்நூற்றி முப்பது பாடல்கள். ஐம்பத்தி ஒன்பது வந்து பாருங்கள், பதிற்று பத்தில் இருக்கிற அடி வரையறை எவ்வளவு? பதிற்று பத்தில் இருக்கிற அடி வரையறை எவ்வளவு? எட்டுலேருந்து ஐம்பத்தி ஏழு. சரிங்களா? அறுபது பரிப்பாடலில் இருக்கிற அடிவரையறை. பரிப்பாடலில் வந்து மொத்தம் எவ்வளோ அடிவரையறை இருக்குது? இருபத்தஞ்சிலேருந்து நானூறு.
அடுத்து வந்து பாருங்க, கலித்தொகை. கலித்தொகையில் இருக்கிற அடிவரையறை பதினொன்று டு எண்பது. சரிங்களா? அடுத்து அகநானூறு. அகநானூறில் இருக்கிற அடிவரையறை எவ்வளவு? பதிமூணு டு முப்பத்தி ஒன்று. புறநானூறில் இருக்கிற வ அடிவரையறை எவ்வளவு? புறநானூறு அப்படின்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், சேம் பதிற்று பத்தோடதே தான், எட்டு டு ஐம்பத்தி ஏழு. பதிற்று பத்துக்கும் புறநானூறுக்கும் சேம் ஒரே அடிவரையறை தான். அறுபத்தி நாலாவது கேள்வி வந்து பாருங்கள், திருமுருகாற்று படையில் இருக்கிற நூல் பாடல் அடிகளின் எண்ணிக்கை எவ்வளோ அப்படின்னா முந்நூற்றி பதினேழு. ஸோ இப்போ மொத்த பா பாடல் அடி எவ்வளோ இருக்குது? முந்நூற்றி பதினேழு. பொரு நாராற்று படை, சரிங்களா? பொரு நாரா நாராற்று படை நூலோட பாடல் அடிகளின் எண்ணிக்கை எவ்வளவு? இரநூத்தி நாற்பத்தி எட்டு. சரிங்களா? அறுபத்தி ஆறு யசோதர காவியம் நூலோட பாடல் அடி எண்ணிக்கை எவ்வளோ அப்படின்னா முந்நூற்றி இருபது. ரொம்ப முக்கியமான கேள்வி. யசோதர காவியத்தோட நூல்கள் இருக்கிற பாடல் அடி எண்ணிக்கை எவ்வளவு? முந்நூற்றி இருபது. அறுபத்தி ஏழு திருமந்திரம். திருமந்திரம் நூல் நூலின் பாடலடி எண்ணிக்கை எவ்வளோ அப்படின்னா மூவாயிரம். திருமந்திரத்தில் மொத்தம் எத்தனை பாடலடிகள் இருக்குது? மூவாயிரம். அறுபத்தி எட்டு யசோதர காவியத்தின் சருக்கங்கள் எத்தனை? யசோதர காவியத்தில் உள்ள சருக்கங்கள் எத்தனை? பத்து சருக்கங்கள். ஸோ அறுபத்தி ஒன்பது உதயகுமார காவியம். உதயகுமார காவியம் நூலோட பாடல் அடிகளின் எண்ணிக்கை எவ்வளவு? முந்நூற்றி அறுபத்தி ஒன்பது. சரிங்களா? திருவாசகம். திருவாசகத்தில் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நூலோட பாடல் அணி எண்ணிக்கை எவ்வளவு? அறுநூற்றி ஐம்பத்தி எட்டு. திருவாசகத்தில் மொத்தம் எத்தனை பாடல் அடி இருக்குது? அறுநூற்றி ஐம்பத்தி எட்டு. எழுபத்தி ஒன்று உதயகுமார காவியத்தின் காண்டங்கள் எத்தனை? உதயகுமார காவியத்தில் வந்து மொத்தம் எத்தனை காண்டங்கள் இருக்குது? ஆறு காண்டங்கள் இருக்குது. எழுபத்தி ரெண்டு பெருங்கதை நூலோட பாடல் அடிகளின் எண்ணிக்கை பதினாறாயிரத்தி இரநூத்தி முப்பது. சரிங்களா? ரொம்ப முக்கியமான கேள்வி. பெருங்கதை நூலோட பாடல் அடிகளின் எண்ணிக்கை பதினாறாயிரத்தி இரநூத்தி முப்பது. எழுபத்தி மூணு நாககுமார காவியம் நூலோட பாடல் அடிகளின் எண்ணிக்கை. நாககுமார காவியத்தோட பாடல் அடிகளின் எண்ணிக்கை எவ்வளவு? நூற்றி எழுபது. எழுபத்தி நாலு நாககுமார காவியத்தின் சருக்கங்கள் எத்தனை? சரிங்களா? இதில் மொத்தம் எத்தனை சருக்கங்கள் இருக்குன்னா ஐந்து சருக்கங்கள் இருக்குது. சரிங்களா? நாககுமார காவியத்தில் மொத்தம் ஐந்து சருக்கங்கள் இருக்குது. எழுபத்தி ஐந்தாவது கேள்வி வந்து பாருங்கள், தேம்பவாணி நூலில் எவ்வளோ பாடல்கள் இருக்குன்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? ரொம்ப முக்கியமான கேள்வி. தேம்பவாணியில் மொத்தம் எத்தனை பாடல் இருக்குது? மூவாயிரத்தி அறநூற்றி பதினஞ்சு பாடல்கள் இருக்குது. எழுபத்தி ஆறு முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழ் நூலில் பாடலின் எண்ணிக்கை நூற்றி ஒன்று. முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழில் மொத்தம் இருக்கிற பாடல்களோட எண்ணிக்கை எவ்வளவு? நூற்றி ஒன்று. எழுபத்தி ஏழு நளவெண்பா நூலோட பாடல் எண்ணிக்கை நானூற்றி இருபத்தி ஏழு. நளவெண்பாவில் மொத்தம் எத்தனை பாடல் இருக்குது? நானூற்றி இருபத்தி ஏழு. திருவள்ளுவ மாலையில் இருக்கிற பாடல் எண்ணிக்கை ஐம்பத்தி ஐந்து. திருவள்ளுவ மாலையில் மொத்தம் எவ்வளோ பாடல் இருக்குது? ஐம்பத்தி ஐந்து பாடல்கள் இருக்குது. எழுபத்தி ஒன்பது திருவருட்பா நூலோட பாடல் எண்ணிக்கை எவ்வளவு? ஐயாயிரத்தி எட்நூற்றி பதினெட்டு. திருவருட்பாவில் மொத்தம் எத்தனை பாடல்கள் இருக்குது? ஐயாயிரத்தி எட்நூற்றி பதினெட்டு பாடல்கள். எண்பதாவது கேள்வி, திருக்குறளில் வந்து எத்தனை அதிகாரங்கள் இருக்குது? நூற்றி முப்பத்தி மூணு அதிகாரங்கள் இருக்குது திருக்குறளில். எண்பத்தி ஒன்று சீரா புராணத்தில் உள்ள படலங்களின் எண்ணிக்கை. சீரா புராணத்தில் உள்ள படலங்களின் எண்ணிக்கை தொண்ணூற்றி ரெண்டு.
ஸோ படலங்கள், காதைகள், சரிங்களா? ஸோ சருக்கங்கள், இந்த மாதிரி தான் கேட்டுகிட்டே இருக்காங்க அடிக்கொருக்கா. எண்பத்தி ரெண்டு, களி கலிங்கத்து பரணியில் அமைந்துள்ள தாளிசைகளின் எண்ணிக்கை. கலிங்கத்து பரணியில் அமைந்துள்ள தாளிசைகளின் எண்ணிக்கை எவ்வளவு? ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது. ரொம்ப ரிப்பீட்டாக கேட்டுக்கிட்டே இருக்கிற கேள்வி இது. எண்பத்தி மூணாவது கேள்வி வந்து பாருங்கள். சீரா புராணத்தில் உள்ள மொத்த பாடல்களின் எண்ணிக்கை வந்து ஐயாயிரத்தி இருபத்தி ஏழு. சீரா புராணத்தில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை எவ்வளவு? ஐயாயிரத்தி இருபத்தி ஏழு. தேம்பவானியில் உள்ள படலங்கள் எத்தனை? சரிங்களா? தேம்பவானியில் உள்ள படலங்கள் எத்தனை? மொத்தம் முப்பத்தி ஆறு படலங்கள். எண்பத்தி ஐந்தாவது கேள்வி வந்து பாருங்கள். திருக்குறள் இருக்கிற நூல் திருக்குறள் நூலில் இருக்கிற பாடல்களின் எண்ணிக்கை எவ்வளோ அப்படின்னா ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது. அதிகாரங்கள் நூற்றி முப்பத்தி மூணு அதிகாரங்கள். எண்பத்தி ஆறு, தொல்காப்பியத்தில் உள்ள இயல்கள் எத்தனை? தொல்காப்பியத்தில் மொத்தம் ஒன்பது இயல்கள் இருக்குது. திருக்குறளையும் வந்து மொத்தம் ஒன்பது இயல்கள். சரிங்களா? தொல்காப்பியத்தில் ஒன்பது இயல்கள் தான், திருக்குறளையும் வந்து ஒன்பது இயல்கள் தான். அடுத்து வந்து பாருங்கள், தொல்காப்பியத்தில் இருக்கிற அதிகார அதிகாரங்கள் எண்ணிக்கை. சரிங்களா? தொல்காப்பியத்தில் மொத்தம் எத்தனை அதிகாரம் இருக்குது? மூணு அதிகாரங்கள். எண்பத்தி ஒன்பது, கம்பராமாயணத்தில் இருக்கிற மொத்த பாடல்கள் எண்ணிக்கை. சரிங்களா? ரொம்ப முக்கியமான கேள்வி. கம்பராமாயணத்தில் மொத்தம் எத்தனை பாடல் இருக்குது? பத்தாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஒன்பது பாடல்கள் இருக்குது கம்பராமாயணத்தில். எவ்வளவு? பத்தாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஒன்பது பாடல்கள் இருக்குது. ஸோ அடுத்து வந்து பாருங்கள், இது எல்லாமே ரொம்ப முக்கியமான கேள்விகள். சரிங்களா? தொண்ணூறாவது கேள்வி, நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்தில் முதல் திருவந்தாதி இயற்றியவர் யார்? பொய்கை ஆழ்வார். எத்தனை பாடல்கள்? நூறு பாடல்கள். ஸோ கொஷின் எப்படி வேணால் கேட்கலாம். நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்தில் இருக்கிற முதல் திருவந்தாதி இயற்றியவர் யாருன்னு கூட கேட்கலாம். பொய்கை ஆழ்வார். மொத்தம் எத்தனை பாடல்? நூறு பாடல். தொண்ணூற்றி ஒன்று, நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்தில் இருக்கிற இரண்டாம் திருவந்தாதி இயற்றியவர் யார்? பூதன் பூதத்தாழ்வார். எவ்வளோ பாடல்கள்? நூறு பாடல்கள். சரிங்களா? முதல் திருவந்தாதி பொய்கை ஆழ்வார், இரண்டாம் திருவந்தாதி பூதத்தாழ்வார். நாலாவது திவ்ய பிரபந்தத்தில் இருக்கிற மூன்றாம் திருவந்தாதி இயற்றியவர் பேயாழ்வார். எத்தனை பாடல்கள்? நூறு பாடல்கள். சரிங்களா? ஸோ அப்போ முதல் முந்நூறு பாடல்கள் வந்து இவங்க மூணு பேர் தான் இயற்றிருக்காங்க. பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார். சரிங்களா? தொண்ணூற்றி மூணாவது கேள்வி வந்து பாருங்கள். தொண்ணூற்றி மூணு, சைவ திருமுறைகள் மொத்தம் எத்தனை இருக்குது? பன்னிரெண்டு இருக்குது. சரிங்களா? சைவ திருமுறைகள் மொத்தம் எத்தனை? பன்னிரெண்டு இருக்குது. அதில் வந்து முதல் திருமுறையை வந்து இயற்றியவர் திருஞான சம்பந்தர். முதல் மூணுமே வந்து திருஞான சம்பந்தர் தான் இயற்றியிருக்காரு. சரிங்களா? முதல் திருமுறையில் வந்து மொத்தம் எவ்வளோன்னா ஆயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஒன்பது இருக்குது. இரண்டாம் திருமுறை வந்து ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ஒன்று, மூன்றாம் திருமுறை வந்து ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி எட்டு. சரிங்களா? இந்த மூணு திருமுறையுமே வந்து யார் இயற்றியிருக்காரு? திருஞான சம்பந்தர் தான் முதல் மூணு இதை இயற்றியிருக்காரு. சரிங்களா? நான்காம் திருமுறை வந்து திருநாவுக்கரசர். நான்கு ஐந்து ஆறு மூணு திருமுறை வந்து திருநாவுக்கரசர். நான்காம் திருமுறையில் மொத்தம் எத்தனை பாடல்கள்? ஆயிரத்தி எழுபது. ஐந்தாம் திருமுறையில் வந்து ஆயிரத்தி பதினைந்து. ஆறாம் திருமுறையில் வந்து எட்நூற்றி சரி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று. ஸோ இந்த மூணு வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா திருநாவுக்கரசர் இயற்றியிருக்காரு. ஸோ லாஸ்ட் ஒன் ஏழாம் திருமுறை இருக்குமில்ல, ஸோ அது வந்து சுந்தரர். சரிங்களா? ஏழாம் துறை திருமுறையை இயற்றியவர் சுந்தரர். எவ்வளோ பாடல்கள்? ஆயிரத்தி இருபத்தி ஆறு பாடல்கள். சரிங்களா? ஸோ இந்த மூணு பேர் சேர்ந்து பாடின பாடல் தான் தேவாரம்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அப்போ தேவாரத்தை மொத்தம் எத்தனை பாடல்கள் இருக்குன்னு நம்ம முன்னாடியே பார்த்துட்டோம். சரிங்களா?
ஸோ அதை வந்து இப்போ நம்ம பிரித்து கிளியராக பார்த்தாலும் முதல் திருவந்தாதி சாரி முதல் திருமுறை, இரண்டாம் திருமுறை, மூன்றாம் திருமுறை, மொத்தம் மூணு. ஃபஸ்ட் மூணு வந்து திருஞான சம்பந்தர், நாலு மூ நாலு ஐந்து ஆறு வந்து திருநாவுக்கரசர், ஏழாவது திருமுறை வந்து சுந்தரர். சரிங்களா? இந்த மூணு சேர்ந்து பாடினது தான் தேவாரம்னு சொல்லுவாங்க. எட்டாம் திருமுறை வந்து பாருங்கள் மாணிக்க வாசகர் ஆயிரத்தி ஐம்பத்தி எட்டு பாடல் எழுதியிருக்காரு. ஒன்பதாம் திருமுறையில் வந்து ஒன்பது ஆஸ் ஆசிரியர்கள் சேர்ந்து எழுதியிருக்காங்க முந்நூற்றி ஒரு பாடலை. பத்தாம் திருமுறை வந்து திருமூலர் அவர்கள் எழுதியிருக்காங்க மூவாயிரம் பாடல்கள். பதினோராம் திருமுறை வந்து பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு ஆசிரியர்கள் சேர்ந்து ஆயிரத்தி முந்நூற்றி எண்பத்தஞ்சு பாடல்களை எழுதியிருக்காங்க. பன்னிரெண்டாம் திருமுறை லாஸ்ட் ஒன் வந்து பாருங்கள், பன்னிரெண்டாம் திருமுறை சேக்கிழார் எழுதியிருக்காரு. எவ்வளவு? நாலாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ஆறு. சரிங்களா? நாலாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ஆறு பாடல்கள் எழுதியிருக்காங்க பன்னிரெண்டாம் திருமுறை. இந்த எல்லா பன்னிரெண்டு திருமுறைகளும் ரொம்ப முக்கியம். அந்த பன்னிரெண்டு திருமுறையில் வந்து யார் யார் எழுதியிருக்காங்க, எவ்வளவு எழுதியிருக்காங்க அப்படின்னு சொல்லி கிளியராக பார்த்துருங்க. ஸோ அதுக்கு தான் வந்து இவ்வளோ டீட்டெயிலாக வந்து தனியாக நம்ம கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமாக நீங்கள் படித்தே ஆகணும். எப்படி வேணால் கொஷின்ஸ் வந்து கேட்கலாம். சரிங்களா? ஸோ இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் கொஷின்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஸோ மோஸ்ட்லி வந்து பாடல் அடிகள், பாடல் அடிவரை, ஸோ மொத்த பாடலின் எண்ணிக்கை எவ்வளவு, அதிகாரங்கள், இயல்கள், கா காண்டங்கள், காதைகள், இலம்பகம், சருக்கங்கள், ஸோ எல்லாமே வந்து இந்த ஒரு வீடியோலையும் உங்களுக்கு ஃபுல்லாக கிளியராக பார்த்துட்டோம். சரிங்களா? ஸோ சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வரைக்கும் கம்பேர் பண்ணி தான் நம்ம இந்த வீடியோ போட்டிருக்கோம். ஸோ இதுக்கு மேலே நீங்கள் தனியாக படிக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. இந்த ஒன்று நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சினா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் பிடிஎஃப் கேட்டிருந்தீங்க. ஸோ டிஸ்கிரிப்ஷன் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். Thank you.